Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kayalpattinam special manjal vada. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சாதம் எடுத்துருக்கிறேன். மதியம் ஆக்கின சாதம் தான். அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி எதுவும் ஊற்றாமல். இப்போ அதுக்கு நம்ம மாவு பிசைறதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் பருமாவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பச்சரிசியில் செஞ்சது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டே தண்ணி எதுவும் ஊற்றாமல் நம்ம சாதம் அரைச்சிருப்போம், அந்த அதில் உள்ள நீரிலேயே நம்ம இந்த மாவை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். மாவை ஃபஸ்ட்டே அதிகமாகவும் ஆட் பண்ணிடக்கூடாது. இந்த சாதத்தோடு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம பருமாவை ஆட் பண்ணிக்கணும். கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து நல்லா உருட்டி எடுத்துக்கணும். காயல்பட்டினம் பீச்சுக்கு போனீங்கன்னா கட்டாயம் இந்த வாடா இல்லாமல் இருக்கவே இருக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாடாக்குள்ளே மாசி இறால் அந்த மாதிரிலாம் செய்வாங்க. இந்த ரமலான் டைம்லையும் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து மாவு கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். நம்ம பிசைஞ்சு எடுக்கும் போது தெரியும் நமக்கே கையில் மாவு ஒட்டாது. தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். மாவு கொஞ்சம் லூஸ் கொடுத்த மாதிரி இருக்கும், சாப்பிடும் போதும் டேஸ்ட்டாக தெரியும். இப்போ எல்லாத்தையும் நல்லா உருட்டிட்டேன். உருட்டிட்டு கையில் பார்க்கும்போது மாவு எதுவுமே ஒட்டாது. வெறும் சாதத்துக்கு பதிலாக நெய் சோறு கூட வச்சு நம்ம பண்ணலாம். இதை ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்படி ஊற விட்டுட்டேன். நான் இன்னைக்கு செய்ய போகிறது மாசியில் செஞ்ச manjal vada தான். மாசி எடுத்திருக்கேன். அதை நல்லா முணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கதுமே கோஸையும் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி கோஸும் வெங்காயமும் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. மூடி போட்டாலே கோஸில் தண்ணி விடும். அந்த தண்ணியிலே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூளும் குழம்பு மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு கடைசியில் நம்ம முணுக்கி வச்சுருந்த மாசியும் ஆட் பண்ண போகிறோம். நல்லா மாசியை இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துட்டு ஆட் பண்ணி விட்டுட்டுனா மணமாக இருக்கும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு உள்ளே வைக்கிறதுக்கு ரெடி ஆயிருச்சு. இறாலில் எடுத்தோம், அதையும் நம்ம உள்ளே வச்சு செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா ஒரு காட்டன் துணியை எடுத்துட்டு அந்த காட்டன் துணியில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருந்த அந்த மாவு எடுத்து நல்லா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அந்த உருண்டையை ஃபஸ்ட்டு செய்யும் போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி ரெண்டு விரல் மட்டும் வச்சு தண்ணி தொட்டு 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 நல்லா தட்டி விட்டுக்கணும். கீழே வைக்கிறத விட மேலே மூடுற சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும். ஒரு நாலு இதுக்கு நம்ம அந்த மாதிரி தட்டி வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த மாசி முட்டைக்கோசு அதுக்கு மேலே எடுத்து வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு நம்ம தட்டி வச்சுருந்ததில் பெரிய பகுதி எடுத்து மேலே வச்சு கையை வச்சு இந்த மேலே தொப்பி இருக்கிற மாதிரி நம்ம ப்ரெஷ் பண்ணி விட்டுறணும். நல்லா டைட்டாக ப்ரெஷ் பண்ணிடணும். எண்ணெயில் பொரித்து எடுக்கும் போது அது உடையாமல் வரணும். மேல் பகுதியிலையும் எந்த வித கீறலும் லைட்டாக வந்தால் கூட லைட்டாக தண்ணி வச்சுட்டு நம்ம டச் பண்ணி விட்டுறலாம். இப்போ வாடாக்கு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ எண்ணெயை காய வச்சுட்டு போட்டு எடுக்க வேண்டியது தான். கொஞ்சம் எண்ணெய் சூடு ஏறின பிறகு இந்த மாதிரி துணியை தூக்கிட்டு எடுக்கும் போது எடுக்க ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஒரு காட்டன் துணியை விரித்து நம்ம இந்த வாடாவை தட்டி வச்சுக்கிட்டோம். எண்ணெயை கொஞ்சம் மிதமான சூட்லேயே வச்சு நல்லா திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த வாடாவோட நோம்பு கஞ்சி அதை வச்சு குடிக்கும் போது செமையாக இருக்கும். இல்லை டீக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காயல் பண்ணத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஸ்நாக்ஸில் இந்த காயல் மஞ்சள் வாடாவும் இருக்கும். நல்லா பொரித்து எடுத்தோடனே எண்ணெய்லாம் அதிகமாக குடிக்காது. சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.